Hello viewers, welcome back to our channel. சிரிக்க சிந்திக்க விடுகதையில் இன்றைக்கி என்ன விடுகதைனா, மண்ணிலே பிறந்து விண்ணிலே மறையும், அது என்ன? நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் இப்போல்லாம் ஆன்சர் மாத்திரம்தான் சொல்கிறேன். அது என்னன்னாக்கா சாம்பிராணி தான். அது நம்ம ஏற்றுறோம், அதுவே மறைஞ்சிடுது. சிரிக்க சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை, வெள்ளை குதிரையும் கருப்பு குதிரையும் மாறி மாறி ஓடும், ஆனால் பிடிக்க முடியாது. அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு டேல நிகழ்கிறது க்ளூ கொடுத்துருக்குறேன். ஒன் டேல என்னென்ன நடக்கும்னா, பகலும் இரவும் மாறி மாறி வரும். அதை தான் சொல்கிறாங்க, பகல் இரவு. சிரிக்க சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை, விண்ணில் சிரிப்பால் சமயத்தில் கண்ணை பறிப்பாள். இது எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த விடுகதை. விண்ணில் சிரிப்பால்னா வானத்தில் சிரிக்கிறது, சிரிக்கிறதுன்னா சமயத்தில் கண்ணை பறிப்பாள். மழை காலங்கள் நடக்கிறது தான் இது. மின்னல் அடிக்கிறது தான் சொல்கிறாங்க. விண்ணில் சிரிப்பாள்னா மின்னல், அது பார்த்தோன்னா கண்ணு பறி போயிடும்.